சரி குறைச்சிக்க. போட்டு போட்டு போட்டோம். ஏறிட்டு ஆ ஆ போட்டு போட்டு ரோப்பு கிளம்புறோம் பாரு.
நான் சொல்லிடுறேன்டா, நான் சொல்லிடுறேன்.
திவார் திவார் எடுத்து வை.
எல்லா மாடும் கூட்டியாச்சுன்னு கேட்டுட்டு விடுங்க. ஆமா, ஓரம் வாங்கிக்கணும், மாடு முட்டிடும். ஆமா, மாடு முட்டிடும். ஆளு சவத்தலா இருக்கலாம், மாடு முட்டிடும். உங்களை ராஜலி என்ன சீக்கிரம் ஓட்டுங்க. உங்களை நாங்க வந்து உங்களுக்கு போட்டு வைக்கிறது போட்டு போட்டு அந்த ஆறு ஒரு கம்பு கம்பு தலையா தெரியுது, தலையா தெரியுது. நடந்து கொண்டிருக்கின்ற பூசிட்டு மாட்டு வண்டி பந்தயத்து மொத்தம் இருபத்தி ரெண்டு தேடி காளைகள். தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரர் சேராங்குளம். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது ராமையா தேவர் மீனாட்சிபுரம். மூன்றாவதாக வந்து கொண்டிருப்பது சீனா பாண்டித்தேவர் ஊராட்சி மன்ற தலைவர் அரிய காவியா மறவர் கருத்தல் குளம். நான்காவதாக வந்து கொண்டிருப்பது ஆசிரியர் ரத்னா ஆப்பனூர்.
காரி கண்டு தப்பிச்சிடறேன். காரி மாடு தப்பிக்கும் பாரு.
ஐந்தாவது வந்து வருவது பொன்னந்தி காளிதுறை கல்லடி பெருமாள் மீனங்குடி.
காரி மாடு அடுத்து பெரிய பெரிய கண்டில் தப்பிக்கும்.
ஆ
ஆ
அழகரா முதலாவதாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்து தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் சேராங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி அழகர் அழகர்நாதன். கடுமையான போராட்டத்திற்கு முதலிடத்தை பிடிப்பது கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக ராமையா தேவர் மீனாட்சிபுரம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் ராசலிங்கம். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது அன்பு முனீஸ்வரன் தேரங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி அழகர்நாதன். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தேவர் நினைவாக மணி வசத்தேவன் கோட்டாய். நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆசிரியர் சத்ரா ஆப்பனூர். ஐந்தாவது வந்து கொண்டிருப்பது பொன்னந்தி காலிதனை கல்லடி பெருமாள் துறை மீனங்குடி. ஆறாவதாக கல்லடி பெருமாள் துறை அம்பிகா மீனங்குடி. ஏழாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் மேலங்குளம்.
போட்டு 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 போட்டு.
கொஞ்சம் வேலை சார்.
கொஞ்சம் சைஸா போனேன், சொல்ல சொல்ல போய்க்கிறேன்.
சரி சரி.
ஏழாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம். எட்டாவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஹோட்டல் கீழே ஈரால் கவிதா சாத்தங்குடி. ஒன்பதாவது வந்து கொண்டிருப்பது மாணிக்கவல்லி சேது விநாயகி கிடாக்குளம். பத்தாவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகையனார் மேலச்செல்வனூர். மெதுவா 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 மெதுவா. பதினொன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் கே ரைசன் கம்பம் அழகவில்லை. ஆடிட்ட சேமுருகன் தீபக் ராஜா நினைவாக கம்பம் கடலாடி. பனிரெண்டாவது வந்து கொண்டிருப்பது அழகர் மலையான் மேலத்தூர் ஜஸ்பிகா மேலக்கிடாரா. கடுமையான போராட்டத்தை பிறகு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நினைவாக மணி ஒசத்தவன் கோட்டை. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமையா தேவர் மீனாட்சிபுரம். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது யாரு? கட்டாமச்சனா கட்டா. மூன்றாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம் மாநில தலைவர். நான்காவது கல்லறி பெருமாள் துணை மீனங்குடி அம்பிகா. கட்டாமச்சா ஓட்டுறது அவர் பேர் பதிவில்லை. கடுமையான போராட்டானே அந்த மண்கட்டிற்கு கொஞ்சம் பார்த்து சைஸா வாங்க. மாட்டு வண்டி ஓட்டுறது மண்கட்டிற்கு கொஞ்சம் சைஸா வாங்க. தற்சமயம் முதலாவது வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்துட்டா ஆறுமுகத்தில் நினைவாக மணி ஒசத்தவன் கோட்டாய். ஓட்டி வருகிறது வசத்தவன் கோட்டை மணி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது ராமையா தேவர் மீனாட்சிபுரம். ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் ராசலிங்கா. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். பாருங்க பாருங்க. தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர் எம் கண்ணன் வேலம் குலமா கல்லடி பெருமாள் அம்பிகா மீனங்குடியா மணி ஒத்தத்தவன் கோட்டையா கல்லடி பெருமாள் மீனங்குடியா. பார்த்து பார்த்து ஓட்டாளி கவனத்திற்கு கல்லிருக்கு. எம் கண்ணன் வேலம் குலமா ஆரோக்கியத்தை நினைவாக மணி ஒத்தத்தவன் கோட்டையா கல்லடி பெருமாள் மீனங்குடியா. கடுமையான போராட்டம். ஐயா கட்டப்பையா கொஞ்சம் பார்த்து சைஸ் ஒன்னு தெரிய மாட்டேன். முதலாவதாக வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நினைவாக மணி ஒத்தத்தவன் கோட்டை முதலாவதாக. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் துறை அம்பிகா தேவி கிடாக்குளம். பக்கவாட்டில் முதலிடத்தை பிடிப்பதற்கு ரேஸ் பாண்டியா மாணவர் கருதல்குளம் ரேஸ் பாண்டியா ஒத்தத்தவன் கோட்டை மரியா. கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை வளர்ப்பு நலச்சங்க மாநில தலைவர்.
போட்டோம்.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் ரேஸ் பாண்டி துணைச்சார். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாளுடைய மீனங்குடி அம்பிகா தேவி கிடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல்குளம் கருப்புத்துறாய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நினைவாக மணி ஒத்தத்தவன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி ஒத்தத்தவன் கோட்டை மணி. கட்டாவை மச்சான் எந்தூர் வாடியா பத்திரியா மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இறால் ரைட்டு. நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இறால்.
போட்டு கொஞ்சம் பண்ணிக்க.
ஓட்டி வருகிற சாரதி ஆப்பனூர் ராமமூர்த்தி. கட்டாப்பு கட்டாப்பு என்ற ராமமூர்த்தி. முதலாவது வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேலங்குளம். வண்டி சைஸா போட்டு வண்டி சைஸா போட்டேன். எம் கண்ணன் வேலங்குளம் தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை உலக நலச்சங்க மாநில தலைவர். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதல் குளம் ரேஸ் பாண்டி துணை சாரதி சுதேஷ். இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி அம்பிகா தேவி கிடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருத்தல் குளம் கருப்பு திராய். மூன்றாவது வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தை நினைவகம் மணி ஒச்சத்தேவன் கோட்டாய். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பு ஒச்சத்தேவன் கோட்டை மணி. நான்காவது வந்து கொண்டிருப்பது மகாலட்சுமி ஹோட்டல் கீழே இறார். ஓட்டி வருகின்ற சாரதி கட்டாப்பு கட்டாப்பு என்ற ராமமூர்த்தி. நான்காவது ஐந்தாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். நான்காவது ராமையா தேவர் மீனாட்சி புரமா வீரகுடி முருகா ஐயனார் மேல திருநூறா ஆர் எஸ் கே கம்பம் ரைசன் அளவு தீபக் ராஜா நினைவாக.
போட்டேன் போட்டேன்.
வண்டி லைட்டா ஊத்திக்க. ஆ ரைட்டு. முதலத்தை பிடிப்பதற்கு மணி வசத்தவன் கோட்டையா கட்டபொம்ம முடியும்.
ஏற்றிக்க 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 மாப்பிள, ஓரம் கட்டியா, ஓரம் கட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது எம் கண்ணன் வேளாங்குளம். இரண்டாவதாக கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி. மூன்றாவதாக பக்கப்பட்டி வந்து கொண்டிருப்பது ஆறுமுகத்தில் நினைவாக மணி வசத்தேவன் கோட்டை. நான்காவது அலா பரவாயில்ல கொடுக்கலாம். நான்காவது வந்து கொண்டிருப்பது வீரகுடி முருகா ஐயனார் மேல திருநூறா ஆர் எஸ் கே ரைசன் கம்பம் அளவும் இல்லை. ஆடித்த ஜெயமுருகன் தீபக் ராஜா நினைவாக கம்பம் கடலாடியா. கடுமையான போராட்டம்.
பரவாயில்ல. ஓப்பனியா போட்டு போட்டு. ஆப்பனூர் பஸ் ஸ்டாப்பு. ஆ டக்கு டக்குன்னு ஒன்றா போட்டு போட்டு போட்டு. ஒரு மூக்கில் விட்டு வச்சு ஓடி.
ராமேஸ்வரம் மீனாட்சி
பச்சைக்குடி
செட்டாக ஓட்டுங்க.
நல்லா வருதுப்பா. இல்லையா மச்சான்? பச்சைக்குடி நாலுல வருது. திரும்பல என்ன திரும்பல இப்போ தான் திரும்ப பச்சைக்குடி. ஆ பச்சைக்குடி போயிடுச்சு நாலு. போட்டு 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 போ வந்துருச்சு. போட்டு போட்டு ஒரு பச்சைக்குடிக்கு போட்டு போட்டு போடு. அமுக்கு அமுக்கு அமுக்கு. அப்படி ஸ்லோ பண்ணிக்க. ரெடியா ரெடியா ரே போட்ட. கொடி கொடி கொடி. வா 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 வா. போட்டு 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 போட்டு.
போச்சுடா போச்சு. பெரிய வருதுங்க, பின்னாடி மாடு வருது பாத்துக்க. ஓடிடு ஓடிடு சொல்லுங்க. கொஞ்சம் வாரு, கொஞ்சம் தள்ளுன்னு போயா, அப்புறம் அது மாடு கூட வந்துடுறேன். போட்டு போட்டு.
நான்காவது ஆர் எஸ் கே ரேசர் கம்பம் அளவு ஆதித்த திருமுருகன் தீபக் ராஜா நினைவாக கம்பம் திரளாடி. கடுமையான போராட்டம். முதல் இடத்தினை பிடிப்பதற்கு மறவர் காசல் குளம் கருப்பு துறையா, மறவர் காசல் குளம் ரேஸ் பாண்டியா, துணைச்சாரி சுதியா, துணைச்சாரி சூர்யா. தம்பி சூர்யா தானே பேரு இல்லையா?
ஜனார்த்த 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 ஜனார்த்து
பேரு தெரியல கொஞ்ச நேரம். முதலாவது வந்து கொண்டிருப்பது முதலாவது எம் கண்ணன் வேலங்குளம், தமிழ்நாடு ஒருங்கிணைந்த காலை கொலைப்போல் நலச்சங்கத்திலே மாநில தலைவர். கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி அம்பிகா தேவி கிடாக்குளமா, மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளமா, மறவர் கரிசல் குளம் கருப்பு துறையா, மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா. அதான் பேர் பேர் தெரியல, எப்படி யாரு வயசுன பேர் தெரியுமா?
ஜனார்த்து
நீதா
ஜனார்த்து ஜனார்த்தனே ஜனார்த்தனே.
யாரு? ஜனார்த்தனன்.
ஆ
ரைட்டு, ஜனார்த்தனன். முதலாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற பாரதிய மாணவர் குளம் ரேஸ் பாண்டி துணைச்சாரி சுரேஷ். இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு முதல் இரண்டாவது இடத்திலே பிடிப்பதற்கு மாணவர் கார்தல் குளம் கருப்புத்துறாய் துணை சாரி ஜனார்த்தனார்.
கன்று ஐயா.
மூன்றாவது நாங்க பார்த்த வரைக்கும் மூன்றாவது ஆறுமுகத்தவர் ஒசத்தவன் கோட்டாய்.
போட்டு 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 வந்து ஓட்டி.
ஆறுமுகத்தவன் நிர்வாகம் அணி ஒசத்தவன் கோட்டை. நான்காவது வந்து கொண்டிருப்பது நாலாயிரம் மட்டும் கண்டுக்க தெரியல. போட்டு மறுபடியும் போட்டோம். யாரு? முதலாவது வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டி துணை சாரதி சுதீர். இரண்டாவதாக வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் துணை மீனங்குழி அம்பிகா தேவி கிராக்கர் இணைந்து இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கரிசல் குளம் கருப்புத்துறாய் துணை சாரதி ஜனார்த்தனார்.
மாடை விடு, மாடை விட்டுரு.
மூன்றாவதாக நாங்கள் பார்த்த வரைக்கும் மூன்றாவதாக ஆறுமுகத்தவர் நினைவகம் மணி ஒத்தவன் கோட்டாய்.
ஆ ஆ
நான்காவது வந்து கொண்டிருப்பது ஆர் எஸ் கே ரைசர் கம்பம் மலர்களை ஆடித்தன் ஜெயமுருகன்
ஒரு விரட்டு வரணுமாப்ல காமிச்சிட்டு
போயிடுறது நல்லது மச்சான்.
தீபக் ராஜா
இந்தாயிரு.
முன்ன பண்ண மாத்தானே வருது.
நினைவாக கம்பம் கடலாடி. கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு. ரெண்டு பேரும் உள்ளூர் ஓட்டாரு, ரெண்டு பேரும் உள்ளூர் ஓட்டால அருமையான ஓட்டு. நல்ல முறையில ஓட்டு ஓட்டுங்க.
போட்டு
இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் துறை மீனங்குடி அம்பிகா தேவி கிடாக்கலாம்.
போட்டு வச்சுக்க.
பாண்டியா பாண்டியா கருப்பு துறையா, பாண்டியா கருப்பு துறையா, சுதீரோ ஜனாதா.
ஓடி ஓடி.
கடுமையான ஓட்டு, கடுமையான ஓட்டு, ரெண்டு பேரும் அருமையான ஓட்டு. யார் யார் ஓட்டாதீங்க, யார் யார் ஓட்டு, யார் யார் இறக்கிறாங்க பார்த்து சொல்லிட்டு. மாணவர் கருத்து குளம் கருப்பு துறையா. அதே அட்வான்ஸ் இருக்க, அட்வான்ஸ் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட்வான்ஸ் இருக்கிற பிரச்சனையே கிடையாது. ரெண்டு பேரும் உள்ளூர் ஓட்டாளுதான். முதலாவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம் ஓட்டி வருகிற சாரதி மறவர் கருதல் குளம் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் துறை அம்பிகா தேவி கிராக்கா ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் கருப்புத்துறாய்.
கேப்பில் ஓடிறியா? ஓட்டு, நல்லா இருக்கு, ஓட்டு
போட்டு போட்டு லைட்டா ரெண்டு பேரும் கொட்டியில இருந்து ரெண்டு பேரும் யாருக்காவது ஓட்டு மிச்சமே இருக்கிற அருமையான ஓட்டு.
போட்டு.
துணைக்காரர் வட்டாய ஓட்டுனா இதான் அருமையான.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பந்தயத்தில் இருபத்தி இரண்டு கோடி காலைகள் பங்கு பெற்ற பந்தயத்தில் தற்சமயம் முதலாவதாக வந்து கொண்டிருப்பது மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம்.
போட்டோ போட்டோ ஓடிக்க ஓடிக்க ஓடிக்க.
ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலக்குளம் ரேஸ் பாண்டி. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கல்லடி பெருமாள் அம்பிகா தேவி கிடாக்குளம். ஓட்டி வருகின்ற சாரதி மாணவர் கருதலக்குளம் கருப்பு திடாய். முதல் ரெண்டு ரெண்டு ஓட்டாலே மறவர் கருத்துதானே. முதல் ரெண்டு ஓட்டாலே மறவர் கருத்துக்குளம். மறவர் கருத்தலக்குளம் ரேஸ் பாண்டியா, மறவர் கருத்தலக்குளம் கருப்புத்துறையா. மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளமா? முதலாவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேலங்குளம். இரண்டாவதாக ராமநாதபுரம் மாவட்ட செயலாளர் கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி அம்பிகா தேவி கிடாக்குளம். மறவர் கருதல் குளம் கருப்புத்துறையா, மறவர் கருதல் குளம் ரேஸ் பாண்டியா.
போட்டு போட்டு ஓடிக்க.
நாங்க பார்த்த வரைக்கும் மூணாவது வந்து கொண்டிருப்பது ஆரோக்கியத்தை விரைவாக மணி கொத்தோடன் கோட்டாய். கடுமையான போராட்டம். புலித்தவன் மன்னனின் கோட்டையா, சேதுபதி மன்னனின் கோட்டையா? மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டியா, மறவர் கரிசல் கருப்புத்துறையா? முதலாவதாக மாநில தலைவர் எம் கண்ணன் வேளாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் ரேஸ் பாண்டி. இரண்டாவதாக எம் இரண்டாவது கல்லடி பெருமாள் மீனக்குடி அம்பிகா தேவி கிளாக்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்புத்துறாய். ரேஸ் பாண்டியா கருப்புத்துறையா, ரேஸ் பாண்டியா கருப்புத்துறையா. திருநெல்வேலி மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? மாநில தலைவரா மாவட்ட செயலாளரா? மாநில தலைவரா மாவட்ட செயலாளரா? கருப்பு கருப்புத்துறையா கருப்புத்துறையா ரேஸ் பாண்டியா, கருப்புத்துறையா ரேஸ் பாண்டியா. சுதீரா ஜனாத்திரனா கடுமையான பொறுத்த மாநில தலைவர் கண்ணன்களை ரெண்டு இருக்காங்க. சுதீரே சுதீரு அட்வான்ஸ் இறக்க ரெண்டு வரைக்கும் ஏறிய மாட்டை ஏறிக்க மாட்டை ஏறிக்க.
போட்டு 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 போட்டு.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கடுமையான போராட்டத்துக்கு முதலாவதாக கல்லடி பெருமாள் மீனங்குடி மாவட்ட செயலாளர் அம்பிகா தேவி கிடாக்குளம். இரண்டாவதாக எம் கண்ணன் வேலங்குளம் மாநில தலைவர் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் பாடி.
பாடி
அருமையான ஓட்டம். ரெண்டு கட்டு பந்தயத்திலும் கருப்பு தலைவர் முன்ன
ரைட்டில் வச்சுக்க, ரைட்டில் வச்சுக்க.
மாட்டு கொடுத்துங்க, மாட்டை கொடுத்துங்க, மாட்டை கொடுத்துங்க. ஆனா மூணு நாள் பார்த்துக்கலாம். முதல் பரிசை தட்டி சென்றது பூஞ்சிட்டு மாட்டு வண்டி பகுதியில் முதல் பரிசை தட்டி சென்றது கல்லடி பெருமாள் துணை மீனங்குடி அம்பிகாதேவி கிடாக்குளம். ஓட்டி வந்து ஆறு லட்சம் நினைவாக மணி வச்சத்தவன் கோட்டை மூன்றாவது பரிசை தட்டி சென்றது. நான்காவது பரிசை தட்டி சென்றது கஷ்டம் சண்முகம் சாயல்குடி தமிழ்ச்செல்வன் தருவக்குளம் பேச்சு முத்துத்தேவா நான்காவது பரிசு தட்டி சென்றது. ஐந்தாவதாக ஆர் எஸ் கே ரைசன் கம்பம் அழகுவில்லை ஆதித்ய ஜெயமுருகன் தீபக் ராஜா நினைவாக கம்பம் கடலாடி. பரிசு அடே பரிசு கேட்டு வந்துருந்தேன் அங்கதானா? ஆமா, நடைபெற்று கொடுங்க. அவன்.